சித்திரக்கவி என்றால் என்ன? சித்திரம் கூட்டல் கவி சித்திரக்கவி. A variety of metrical composition filled into fanciful figures என்று தமிழ் ஆங்கில அகராதி இதற்கான பொருளை குறிப்பிடுகிறது. ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரமாகும் நாற்கவி அறையுங்காலே என்று முத்தி வீரியம் நான்கு கவிதைகளை பற்றிய குறிப்பினை கொடுக்கிறது. நாற்கவிகள் என்பன யாவை? ஆசுகவி, மதுரகவி, வித்தாரகவி மற்றும் சித்திரக்கவி ஆகிய நான்கும் நாற்கவிகள் என்று அழைக்கப்படுகின்றன. நாற்கவிகளுள் ஒன்றுதான் சித்திரக்கவி. அகராதிகள் இதனை மிரைக்கவி, வண்ணப்பா, வண்ணக்கவி என்றெல்லாம் சிறப்பித்து கூறுகின்றன. சித்திரக்கவிகளுள் சிறப்பான சிலவற்றை அடுத்து வரும் பகுதிகளில் காணலாம். நன்றி.